ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சென்னை புக் ஃபேர்ல பேசினேன். அந்த வீடியோ பார்த்து நான் எப்படி பேசுறேன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
நீங்க அந்த பத்து கட்டளைகளையும் சொல்லக்கூடிய அந்த தலைவருக்கு உண்மையிலேயே நான் பெருமையாக இருக்கிறது.
நன்றி.
என் அன்பு அந்த சகோதரனுக்கு அவர் சொல்றதை நம்ம கேட்கலாமா? அந்த பத்து கட்டளைய கேட்கலாமா?
நான் இன்றைக்கு அப்துல் கலாமின் பத்து கட்டளைகளை சொல்ல போகின்றேன். முதலாவது கட்டளை, நான் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சிய விதையை விதைப்பேன். சிறு லட்சியம் குற்றமாகும். லட்சியத்தை அடைவதற்கு அறிவை தேடி தேடி பெறுவேன். கடுமையாகவே உழைப்பேன். விடாமுயற்சியோடு தோல்வி மனப்பான்மைக்கு தோல்வி கொடுத்து வெற்றி பெறுவேன். இரண்டாவது கட்டளை, நான் நேர்மையாகவே உழைப்பேன். நான் நேர்மையாகவே வெற்றி பெறுவேன். மூன்றாவது கட்டளை, நான் என் குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் என் தமிழ்நாட்டிற்கும் உலகத்திற்கும் விடிபெறும் பெற்ற அறிவார்ந்த குடிமகனாக திகழ்வேன். நான்காவது கட்டளை, சாதி, மதம், இனம், மொழி, நாடு போன்ற வேறுபாடு இன்றி யாரோ ஒரு வாழ்க்கையிலாவது மனமாற்றம் மட்டுமில்ல குணமாற்றத்தையும் ஏற்படுத்தி அவர்களின் வாழ்க்கையில் வெற்றி பெற உதவுவேன். ஐந்தாவது கட்டளை, குடிப்பழக்கம், போதை பழக்கம் மற்றும் சூதாட்டம் போன்ற வீணான பழக்க வழக்கங்களுக்கு நான் ஒருபோதும் அடிமையாக மாட்டேன். அது மட்டும் இல்ல, இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையான ஐந்து நபர்களையாவது இந்த துயரத்திலிருந்து மீட்டு அவர்களின் வாழ்க்கையில் வெற்றி பெற உதவுவேன். ஆறாவது கட்டளை, நான் நேரத்தில் முக்கியத்துவத்தை மதித்து நடப்பேன். நான் என் வாழ்க்கையில் சிறகடித்து பறக்கூடிய நாட்களை நான் ஒருபோதும் வீணாசைகளை வீணடிக்க மாட்டேன். ஏழாவது கட்டளை, இந்த பூமியில் ஐந்து மரங்களையாவது நட்டு வளர்த்து அதை பாதுகாத்து இந்த பூமியை சுத்தமானதாகவும் பசுமையானதாகவும் மாற்ற பாடுபடுவேன். ஊரனுக்கு உயிர் கொடுப்பேன். அனைவரும் சுத்தமான தண்ணீர் கிடைக்க பாடுபடுவேன். எட்டாவது கட்டளை, இந்த நாட்டின் இளைய சமுதாயத்தில் ஓரங்கமாகிய நான் நான் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளும் துணிச்சலோடும் வீரத்தோடும் வேகத்தோடும் உழைப்பேன். ஒன்பதாவது கட்டளை, நான் என் நம்பிக்கைக்கு இலியனாவும் என் சந்தோஷத்திற்கு முறியனாவும் இருக்கிறேன். நம்பிக்கை என்றும் அறிவு தெய்வத்தை என் இதயத்தில் ஏற்றி வெற்றி பெறுவேன். பத்தாவது கட்டளை, என் தேசிய கொடியை இதயத்தில் ஏற்றி என் தாய் நாட்டிற்கும் என் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்ப்பேன். நன்றி.
நாங்க இவ்வளவு நேரம் பேசுறோம்.
அப்துல் கலாமின் பத்து கட்டளைகளை அனைவரும் கடைபிடிப்போம்.
இது இந்த ஒட்டுமொத்தமா இந்த பப்பாசி நடத்துகின்ற விழாவிற்கு ஒரு விதையாக, ஒரு பெரிய சான்றாக. உங்க பேர் என்ன கண்ணு சொன்னீங்க? ஆர்ஷித் ஐபிஎஸ்.
பாத்தீங்களா, ஒரு ஐபிஎஸ்க்கு ஆனா நீங்க இந்த குழந்தைய, ஆனா இந்த புருஷோத்தமன் அண்ணா, இந்த குழந்தையை நீங்க கௌரவிக்கணும். பத்து கட்டளைகளை இந்த இடத்துல சொல்லி பெருமை சேர்த்திருக்கிற அந்த குழந்தைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது உண்மையிலேயும் கலாம் சார் கிடைத்த மிகப்பெரிய பெருமையாக நான் பார்க்கிறேன். Thank you கண்ணு, my hearty greetings. நான் வந்து உன்னை சந்திக்கிறேன், கீழே வந்து பார்க்கிறேன். நிறைவாக நான் இந்த குழந்தையை பார்த்த பிறகு, இந்த கட்டளையை பார்த்த பிறகு என்ன பேச வேண்டும் என்று வந்தோமோ அதையெல்லாம் மறந்து கலாமுடைய கனவை இந்த இடத்தில் நனவாக்கிய ஒரு பெருமையாக நான் இந்த இடத்தில் பார்க்கிறேன். அவர் இறந்த பிறகு இறந்த பிறகும் இந்த இடத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்பதற்கு இது ஒரு சான்றாக நான் பார்க்கிறேன். என் அன்பிற்குரிய நண்பர்களே, கலாம் ஐயா அவர்கள் இறந்த பிறகு அவர் பூத உடலுக்கு முன்னால் பத்து மணி நேரம் நான் தான் நிற்பேன். அந்த மாமனிதர் இந்த மண்ணிலே செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை என்ன என்று சொன்னால், இந்த இளைஞர்களுடைய மனதிலே ஒரு கனவை விதைக்க வேண்டும். அந்த கனவு வெறும் சாதனை அந்த மாணவனுடைய கனவு மட்டுமல்ல, அவனுடைய குடும்பத்தினுடைய கனவு அல்ல, இந்திய தேசத்தினுடைய கனவு. அந்த மாணவனுடைய கனவு நனவானால் அந்த மாணவன் ஒரு தலைவன் ஆவான். அந்த தலைவன் கேட்கக்கூடிய ஒற்றை கேள்வி என்ன தெரியுமா? நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? What can I do for you? What can I do for my nation? What can I do for my society? நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? நான் இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த தேசத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை கேட்கக்கூடிய ஒரு தலைவனை உருவாக்குவேன் என்று சபதம் எடுத்த அந்த பயணம் இன்று பப்பாசியிலே நடத்துகின்ற இந்த விழாவிலே, இந்த விழா மேடையிலே கனவு நாயகனுடைய கனவை பதித்துவிட்டு சென்றிருக்கின்ற அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி, பப்பாசிக்கு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். ஜெய் ஹிந்த்.
சாதிக்க பிறந்தவர் நீங்க தான். நீ சாதிக்க பிறந்தவர் நீங்க தான். என்ன பேர் கண்ணு சோடு கண்ணு Lalu. தமிழ் படிப்பீங்களா? தமிழ் படிப்பீங்களா?
தமிழ் படிக்க எப்படி thirukkural படிப்பீங்க?
அதானே நல்ல கேள்வி.
என்ன பண்றீங்க சார்? எப்போ?
வாழ்த்துக்கள்.